நொய்யோ நொய்யோ தாண்டிருப்பே மலைய தாண்டா ராமையா கடலை தாண்டா ராமையா சொல்லுவாங்களே புருசு பேர் ராமையாவா எப்படி இருப்பான் ராமையா

சார் அந்த பைய என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவன விட ஜாஸ்தியாத்தான் வாங்குறது இருக்கதா அவனை விட கம்மியா குடுத்து அது எனக்கு மரியாதை குறைவா அப்புறம் வெளியே தலை காட்ட கூட்டியே முடிய கூட்டியா கொடுக்கறேன்

எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு அடிச்சிட அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் எளி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே வாஸ்தவமா நீங்க எழுதி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாசா பேசுறீங்க ஆமா இளநீ சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம் சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளநிய கயிறு போட்டுதான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்தை கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டே யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல தயிரா இருக்கும்

ஐயா பிச்சை போடுங்க எனக்கு தெரியும் அவனுக்கு பிச்சை போடுவாங்க காட்டு பண்ணி மாதிரி இருக்கு அடிச்சு போட்டா அஞ்சு கறி வருங்க சாப்பிட சொல்லுங்க மண்டே உடச்சு